Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் இதோ. ஆடி பெருக்கு என்பதை பதினெட்டாம் பெருக்கு, ஆடி பதினெட்டு என்று நாம் அழைத்து கொண்டாடி மகிழ்கிறோம். பொதுவாக Tamil விழாக்கள் என்பது நாட்களின் எண்ணிக்கையை கொண்டு கொண்டாடப்படுவதில்லை. விழாக்கள் ஒரு நாளில் வரக்கூடிய நட்சத்திரங்களின் அடிப்படையில் அல்லது கிழமையின் அடிப்படையில் நாம் கொண்டாடி வருவதுதான் வழக்கம். ஆனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாவது நாள் மட்டும் ஆடி பதினெட்டு என்று நாளின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு நாம் கொண்டாடும் ஒரே பண்டிகை ஆடி பதினெட்டு பெருக்கு. ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு தொட்டதெல்லாம் பன்மடங்கு பெருகும் புண்ணிய தினமான ஆடி பெருக்கு. இந்த நாளில் தெய்வ வழிபாட்டோடு நீர்நிலைகளில் செய்யும் வழிபாடு என்பதும் மிக முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்று ஆடி பெருக்கு கொண்டாடப்படுகிறது. ஆடி பெருக்கு நன்னாளில் புது தம்பதியர் தம் வாழ்க்கை சுபமாக அமைய, மகிழ்ச்சியாக அமைய பாக்கு, வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் போன்ற பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக வழங்கி நீரும் நிலமும் இணையும் நீர்நிலைகளில் பூஜை செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக காலம் முழுவதும் பூவோடும் பொட்டோடும் சுமங்கலியாக வாழும் பேறு உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆடி பதினெட்டு நன்னாளில் காவிரியில் நீராடுவது, நதிக்கு பூஜை செய்வது பூஜை செய்து வணங்குவதால் நம் பாவங்கள் தீரும், நல்ல புத்தியும் சகல சௌபாக்கியமும் நமக்கு கிட்டும். நன்றி, வணக்கம்.